الحمد لله، الحمد لله وكفى، وسلام على عباده الذين اصطفى. أصلي وأسلم على رسولنا المصطفى صلى الله عليه وعلى آله وأهل بيته المجتبى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم: الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي <clears throat> يتخبطه الشيطان من المس ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, நாம் சஃபுத்து தஃபாசீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவின் ஆயத்துகளை மிக தெல்ல தெளிவாக பார்த்து வருகிறோம். அதன் விளக்கங்களை மிக விரிவான முறையிலே தெளிவான முறையிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே இதுவரைக்கும் 274 ஆயத்துகளை கடந்து விட்டோம். இப்பொழுது 275வது ஆயத்தான அல்லதீன யகுலூன ரிபா லா யகூமூன என்று ஆரம்பமாகும் 275வது ஆயத்திலிருந்து சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸிம் மா கசபத் வஹும் லா யுதுலமூன் என்று முடியும் 281வது ஆயத்து வரைக்கும் உள்ள வசனங்களின் விளக்கங்களை அதன் அர்த்தங்களைத்தான் நாம் இன்ஷா அல்லாஹ் இங்கு பார்க்க இருக்கிறோம். அந்த வரிசையிலே நாம் சொல்லப்போனால் பாடத்துடைய அடிப்படையில் இதுவரைக்கும் நாம் 411 பாடங்களை கடந்து 412ஆம் பாடத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த பாடம் 412 412. இதிலே முதலாவதாக கிதாபுடைய ஆசிரியர் ஒவ்வொரு வசனங்களின் தொகுப்புகளிலேயும் ஒரே தலைப்புக்குட்பட்ட ஒரு வசனங்களுடைய அந்த கூட்டை, அந்த தொகுப்பை, அது 4ஆக இருக்கலாம், சில இடங்களில் 5ஆக இருக்கலாம், சில இடங்களில் 6, 7 இது போன்ற ஆயத்துகளுடைய ஒரு கூட்டமைப்பாக இருக்கலாம், சில இடங்களில் 2, 3 ஆயத்துகளை கூட ஒரு கூட்டாக ஒரு தொகுப்பாக கொண்டு வந்து அதற்கென்று ஒரு சில தலைப்புகளை கொடுத்திருப்பார்கள். உதாரணமாக முனாசபத், அல் லுகத், tafseer, அல் பலாகா, அல் ஃபவாயித். இந்த ஐந்து தலைப்புகளின் கீழ்தான் கிதாபுடைய ஆசிரியரின் தஃப்சீர் விளக்கம் தெளிவாக இருக்கும். அதில் முதலாவதாக அவர்கள் கொண்டு வருவது அல் முனாசபத், தோதுப்பாடு. அதாவது எவ்வாறு இந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன, எந்த தொடர்பின் அடிப்படையிலே அல்லாஹு தாலா இங்கு இந்த ஆயத்துகளை கொண்டு வந்திருக்கின்றான் என்ற அந்த கனெக்ஷன், ரெண்டுக்கும் மத்தியில் உள்ள கனெக்ஷன் விஷயத்தை அழகான முறையில் கிதாபுடைய ஆசிரியர் தெளிவாக சொல்வது வழக்கம். அந்த அடிப்படையில் இந்த பாடம் முதலாவதாக நாம் தொடர்பு சம்பந்தமான விஷயங்களை பார்க்க போகிறோம். தொடர்பு என்றால் அல் முனாசபத், கனெக்ஷன். இந்த பாடத்தில் இதுக்கு நம்ம கொடுக்குற தலைப்பை பற்றியும் நான் பலமுறை சொல்லியிருக்கிறோம். தலைப்பை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மனோ இஷ்ட பிரகாரம் கொடுப்பது கிடையாது. மாறாக அந்த ஆயத்துகள் அல்லது அந்த ஆயத்துகளின் கீழ் கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வரக்கூடிய அந்த விளக்கங்கள், குறிப்பாக கிதாபுடைய ஆசிரியர் அந்த ஆயத்துகளின் கீழே என்ன விஷயங்களை கொண்டு வருகிறாரோ அதை மையமாக வைத்து அந்த விளக்கங்களை கருத்தில் கொண்டுதான் நாம் தலைப்பை கொடுப்பது வழக்கம். நாம் கொடுக்கும் தலைப்பிற்கும் கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்திருக்கும் தலைப்பிற்கும் நெருங்கிய தொடர்பு அல்ல, மாறாக அதுதான் தலைப்பாகவே இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்த தலைப்பு என்ன? அசிங்கம் நிறைந்த சம்பாத்தியம். அசிங்கம் நிறைந்த சம்பாத்தியம், அழுக்குகள் நிறைந்த சம்பாத்தியம். இந்த இடத்துல சம்பாதிப்பது என்பது ஒரு மனிதனுடைய விஷயம் என்பதை பற்றி சென்ற பாடங்களிலே லேசாக சொல்லப்பட்டது. ஏனென்றால் ஒரு மனிதர் எந்தவித சம்பாத்தியமும் செய்யாமல் வீணாக வெட்டியாக சுற்றுவது அல்லது நேரத்தை வீணடிப்பது என்பது, சம்பாத்தியம் செய்யாமல் அடுத்தவரிடம் கையேந்தி சாப்பிடுவது, அடுத்தவருடைய அந்த உழைப்பை எதிர்பார்த்து வாழ்வது என்பது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆணுக்கு அழகல்ல. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருக்கு, யாசகம் கேட்டு வந்த மனிதருக்கு கூட ஒரு கட்டை, அதற்கு பிறகு ஒரு கோடாரியினுடைய அந்த விஷயத்தை தயார் செய்து அவருடைய கையிலே கொடுத்து நீங்கள் சென்று உழைத்து சம்பாதியுங்கள் என்பதாக சொன்னார்கள். உழைத்து சம்பாதிப்பதை சிறந்த உணவு என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அந்த சம்பாத்தியம் என்பது ஒவ்வொருவரும் தனக்காக, தன்னுடைய வாழ்க்கைக்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக, தன் குழந்தைகளுக்காக அவருடைய அன்றாட தேவையை நிறைவேற்றக்கூடிய, உதாரணமாக ஆடை, உணவு, மற்ற சில முக்கிய தேவைகளுக்காக வேண்டி சம்பாதிப்பது என்பது ஒவ்வொரு மனிதன் மீதும் அவசியமாக இருக்கிறது. ஆனால் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையிலே அந்த ஆசை பேராசையாக மாறி தன் மனம் போன போக்கில் தன் மனம் நாடும் விதத்தில் சம்பாதிக்கலாமா என்றால் அதற்கு இஸ்லாம் பெரும் தடை விதித்திருக்கிறது. சம்பாத்தியத்திலே குறிப்பாக ஹலாலை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் சம்பாதிப்பது நல்ல சம்பாத்தியமாக இருந்தால்தான் நீங்கள் அல்லாஹ்வுக்காக செலவழிப்பதும் நல்ல செலவாகும், உங்களுடைய குடும்பத்திற்காக செலவழிக்கும் செலவும் உண்மையான நேர்மையான செலவாக இருக்கும். சம்பாதிப்பதே அசிங்கமானதாக, தடுக்கப்பட்டதாக, ஹராமானதாக இருந்தால் நீங்கள் செலவழிக்கும் செலவினங்களும் சரி, உங்கள் குடும்பங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு ஊட்டப்படக்கூடிய உணவுகளும் சரி, தவறான ஹராமான உணவாக மாறிவிடும். அதனுடைய இழப்பு நஷ்டம் என்ன என்பது நமக்கு தெரியும். அப்போ இந்த சம்பாத்தியத்தை ஹலாலான முறையில், அதனால தான் அல்லாஹ் சென்ற பாடங்களில் சொல்லும் பொழுது நீங்கள் அழகானவற்றையே யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு, அதை அழகாக சொல்கிறான். அதாவது நீங்கள் ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கசபுத்தும், அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கசபுத்தும், நீங்கள் சம்பாதிச்சதுல நல்லதாகவே கொடுங்க. அதே மாதிரி நல்ல சம்பாத்தியம், சும்மா சாதாரண விஷயம் இல்லை, ஹராமான பொருள் அல்லாது ஹலாலான பொருளை கொடுங்க என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அப்படி சம்பாத்தியத்தில் அசிங்கம் நிறைந்த சம்பாத்தியம் வந்துச்சுன்னு சொன்னால், ஒன்று அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுவது சிரமமாகிவிடும். யாருடைய வயிற்றிலெல்லாம் அந்த உணவு அந்த கவலம் சேருகிறதோ அவருடைய துவாவும் கேள்விக்குறியாக ஆகிவிடும். அது மட்டுமல்லாமல் அவ்வாறு சாப்பிடுபவர்கள் வயிற்றில் நெருப்பை கொட்டி கொள்பவர்களை போன்றதான் என்பதாக அல்லாஹ்ல சில இடங்களில் சொல்றதை பார்க்குறோம். அதனால அது போன்ற சம்பாத்தியங்களை அசிங்கம் நிறைந்த ஹராமான தடுக்கப்பட்ட செய்யக்கூடாத அப்படிப்பட்ட சம்பாத்தியங்களை விட்டு நாம் நம்மை தற்காத்து கொள்வது மிக அத்தியாவசியம் அல்ல, கண்டிப்பான ஒரு விஷயமாக இருக்கிறது. எந்த நிலையிலேயும் அதிலே காம்ப்ரமைஸ் ஆகிவிடக்கூடாது. சம்பாத்தியத்தில் ஹலாலை தவிர வேறு எதையும் தொட்டுவிடக்கூடாது. ஒரு நேரம் கொஞ்சம் பசித்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டாலும் பரவாயில்லை, ஹலாலை தவிர எதற்கும் நாம் இறங்கிவிடக்கூடாது, எந்த பக்கமும் திரும்பிவிடக்கூடாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது சம்பந்தப்பட்ட விஷயங்களைத்தான் அல்லாஹு தாலா இந்த ஆயத்துகளிலே சொல்லி காண்பிக்கிறான். இந்த விஷயங்கள் தொடர்புகளிலேயும் சொல்லப்படுகிறது. பாருங்கள், உள்ளே செல்வோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்பு சம்பந்தமான அல் முனாசபத் சம்பந்தமான விஷயங்களை பார்ப்போம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله تعالى, அல்லாஹு தாலா கூறுகிறான், அல்லதீன யஅகுலூன ரிபா லா யகூமூன என்று ஆரம்பிக்கும் அந்த ஆயத்தை கொண்டு இலா சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸிம் மா கஸபத் வஹும் லா யுத்லமூன். 275வது ஆயத்திலிருந்து 281வது ஆயத்து வரைக்கும் உள்ள அந்த ஆயத்துகளுடைய தொடர், அந்த ஆயத்துகளில் இன்னும் அதற்கு முன்னால் சென்ற ஆயத்துகளுடைய தொடர்புகள், ரெண்டுக்கு மத்தியில் உள்ள கனெக்ஷன் என்ன என்பதைத்தான் இங்கு நாம் காணப்போகிறோம். அல் முனாசபத், முதலாவது அல் முனாசபத், அதாவது தொடர்பு. லம்மா அமர தஆலா பில் இன்ஃபாகி மின் தய்யிபாத்தி மா கசபு, அல்லாஹு தாலா செலவழிப்பதை கொண்டு ஏவிய பொழுது மின் தையிபாத்தின் மா கசபு, அவர்கள் எந்த ஒன்றை சம்பாதிக்கிறார்களோ அதில் நலவான விஷயங்களிலிருந்தே நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளையிட்ட போது, அல்லாஹ் சில பாடங்களில் சம்பாத்தியம் சம்பந்தமாக சொல்கிறான். அதுக்கு முந்தின ஆயத்துக்களில் செலவழிப்பு சம்பந்தமாக சொன்னால், செலவழிப்பதுடைய ஒழுக்கங்களை சொன்னால், அது எவ்வாறு செலவழிக்கணும்னு சொல்லிட்டு, அடுத்து முந்தைய பாடத்துலேயும் அதே தொடர்பாக செலவழிப்பதுடைய விஷயங்களை சொல்லிட்டு, அதே மாதிரி அந்த பாடங்களில் செலவழிப்பது சொல்லும்போது நீங்கள் செலவழிப்பதில் தூய்மையானதை செலவழிங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸபத்தும், நீங்கள் சுத்தமானதை அழகானதை சம்பாதிங்க செலவழிங்கன்னு சொல்லிட்டு அது தொடர்ந்து சொன்னான். மிம்மா அஹ்ரஜ்னா லக்கும் மினல் அர்லி, பூமியிலிருந்து உங்களுக்கு அல்லாஹ் எதை வெளியாக்கி இருக்கிறானோ அதிலிருந்து செலவு செய்யுங்கள். வலா தயம்முல் ஹபீஸ மின்ஹு துன்ஃபிகூன், அசிங்கமானதை அருவருக்கத்தக்கதை வெறுப்பானதை நீங்கள் செலவழிக்காதீர்கள். வலஸ்தும் பிஆஹிதிஹி இல்லா அன் துக்மிது ஃபீ, அவ்வாறு உங்களுக்கு அது போன்ற செலவினங்கள் கொடுக்கப்பட்டால், அது போன்ற பொருட்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டால், பிடிக்காத விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டால் நீங்கள் முகத்தை சுளித்துக் கொள்வீர்கள், கண்களை சுருக்கிக் கொள்வீர்கள் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா கனி சீமான் தேவையற்றவனாக இருக்கிறான், ஹமீத் புகழுக்குரியவனாக இருக்கிறான் என்பதை அந்த ஆயத்துகளிலே சொல்லி காண்பித்தான். எனவே நல்ல விஷயங்களை சம்பாதிங்க, நல்ல விஷயங்களை செலவு செய்யுங்க, ஹலாலான விஷயங்களை செலவு செய்யுங்க, ஹராம செலவு செய்யாதீங்க என்ற விஷயங்களும் சொல்லப்பட்டது. நல்ல பொருட்களாக செலவு செய்யுங்கள், மட்டமான பொருளை செலவு செய்யாதீர்கள் என்ற விஷயமும் சொல்லப்பட்டது.
அப்போ இவ்வாறு அல்லாஹ் கட்டளையிட்ட போது வஹஸ்ஸ அல சதகத்தி, சதக்காவின் மீது குறிப்பாக்கி வைத்தான். குறிப்பாக சதக்கா கொடுக்கறத என்ன செய்யுங்க, நல்ல தூய்மையான பொருளாக கொடுங்க. சதக்கா கொடுப்பது என்பது உங்களுடைய அந்த அழுக்குகளை அசிங்கங்களை போக்குறது. அதை தூய்மையான முறையில் கொடுங்க, அதில் கலப்படம் செய்யாதீங்க, அதில் தவறான பொருட்களை கொண்டு வந்து விடாதீர்கள் என்பதாக குறிப்பாக்கி சொன்னார். ரகப ஃபில் இன்ஃபாக்கி ஃபி சபீலில்லா, அதை தொடர்ந்து அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வது சம்பந்தமான விஷயங்களை ஆர்வமூட்டினான். அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வது சம்பந்தமான விஷயங்களை ஆர்வமூட்டுறான். உதாரணமாக அது சொல்லும்போது லில் ஃபுகரா இல்லதீன உஹ்சிரு ஃபீ சபீலில்லாஹி லா யஸ்ததீஊன ضربا ஃபில் அர்லி யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா மின தஅஃபுஃப். அறிந்து கொடுங்க. யார் அடுத்தவங்கள்ட்ட கேட்காம தன் தேவையை மறைத்து அல்லாஹ்விடம் மட்டும் கேட்கிறாரோ, இன்னும் அவர் நினைத்தால் சம்பாதிக்க செல்லலாம், அப்படி இருந்தும் கூட அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்து கொண்ட அந்த மக்களுக்காக நீங்கள் செலவழிங்க என்பதாக, அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிங்க என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா எடுத்து கூறினான். இப்படி அந்த சதக்காவுடைய பொருளை தூய்மையாக கொடுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய பாதையில நீங்கள் செலவு செய்யுங்கள் என்ற ஆர்வத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்திட்டு, அதுக்கு பிறகு தக்கர ஹுனா, அங்கு நினைவு கூறுகிறான், மா யுகாபிலு தாலிக்க, அதற்கு நேர் எதிரான, அதற்கு முகாபிலாவில் அதற்கு எது ஒன்று எதிராக இருக்குமோ அந்த விஷயத்தை பற்றி அல்லாஹு தஆலா கூறுகிறான். அல்லாஹ் முதல்ல செலவு செய்கிறத பற்றி சொன்னான். செலவு செய்கிற விதத்தில் எல்லா விஷயங்களையும் சொன்னான். செலவு செய்கிறா இருந்தால் அதனுடைய சிறப்பு என்ன, செலவு செய்யும் போது எதை நீங்கள் உள்ள திணிச்சிடக்கூடாது, சொல்லி காட்டுதல் அதான் நோவினை கொடுத்தல திணிச்சிடக்கூடாது. நீங்கள் செலவு செய்ய முடியாவிட்டாலும் இனிமையான சொல்லை கொண்டு நீங்கள் அவர்களுக்கு செலவு செய்யுங்கள், இனிமையான சொல்லாவது சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டதுக்கு பிறகு உங்கள் செலவு இலங்களை நீங்கள் இது போன்ற விஷயங்களை கொண்டு வீணாக்கிறாதீர்கள் என்று சொல்லிட்டு செலவு செய்யும்போது நல்ல விஷயங்கள் வந்து செலவு செய்யுங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக செலவு செய்யுங்க என்ற விஷயங்களெல்லாம் தெளிவாக கூறிட்டு நல்ல விஷயத்தை செலவு செய்து, குறிப்பாக சதக்கா கொடுக்கும்போது நல்ல விஷயத்தையே கொடுங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் நல்ல செலவு செய்யுங்கள் என்ற அந்த ஆர்வத்தை ஊற்றுறதையும் அல்லாஹ்ல சொல்லிட்டு, அதுக்கு நேர் எதிரான ஒரு விஷயமான, அதற்கு நேர் அதனுடைய இந்த சம்பாத்தியத்திற்கு நீ இந்த ஆப்போசிட் சைடான ஒரு விஷயத்தை சொல்றான். தக்கரஹுனா மா யுகாபிலு தாலிக்க, அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கூறுகிறான். ஒஹுவ ரிபல் கஸ்பில் ஹபீஸ், வஹுவ ரிபல் கஸ்புல் ஹபீசு துல் வஜிஹில் காலிஹி தாலிஹி. வஹுவ அது என்ன? அர்ரிபல், அர்ரிபா, அர்ரிபல், அர்ரிபான்னு சொல்லிட்டு ரிபானது அல் கஸ்புல் ஹபீஸ், கெட்ட அசிங்கமான சம்பாத்தியம். துல் வஜிஹில் காலிஹ், அருவருக்கத்தக்க கடுகடுப்பான வெறுக்கத்தக்க முகத்தையும், அத்தாலிஹ் கேடுகெட்ட வெறுப்பு நிறைந்த முகத்தையும் உடைய ஒரு அசிங்கமான சம்பாத்தியமாக அந்த சம்பாத்தியம் இருக்கிறது. அல்லதி ஹுவ ஷுஹுன் வ கதாரத்துன் வ தனசுன். அது என்னன்னு சொன்னா அந்த சம்பாத்தியம் அல்லதி ஹுவ ஷுஹுன், அது கஞ்சத்தனம், வ கதாரத்துன் இன்னும் அழுக்கு, வ தனசுன், கதாரத்துன்னா அசிங்கத்துக்கு சொல்றது, தனஸ் தன்சுன் அழுக்குக்கு சொல்றது, வ தனிசுன் அது அழுக்கானது என்பதை சொல்றான். வ தனிசுன்னா அழுக்கானது என்பதை தெளிவாக சொல்றான். பைனமா சதகத்து அத்தாவுன் வ சமாஹத்துன் வ தஹாரத்துன். அதுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சதகா அத்தாவுன் கொடை நிறைந்ததாக இருக்கு, வ சமாஹத்துன் அதாவது தாராள மனப்பான்மை கொண்டதாக இருக்கு, வ தஹாரத்துன் பரிசுத்தமானதாக இருக்கு. ரிபா அதன் நிலை என்ன, சதக்கா அதன் நிலை என்ன என்பதை சொல்லிட்டான். பாருங்க, இந்த இடத்துல அல்லாஹ் சொல்ல வர்றது என்னங்கிறத புரிஞ்சாதான் நமக்கு தொடர்புடைய விஷயம் தெரியும். மேலே கடந்து விட்ட விஷயங்களை பற்றி நம்ம சொன்னோம், இப்போ வரக்கூடிய விஷயங்களை பற்றி சொல்கிறோம். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது வட்டியை சாப்பிடக்கூடியவங்க, வட்டி வாங்கி தின்பவர்கள், ஷைத்தான் பிடித்து பித்தம் கொண்டவர்கள் எழுப்புவது போலன்றி வேறு விதமாக மறுமையில் எழுப்பப்பட மாட்டார். அதனுடைய ஆரம்ப அடியே மறுமைக்கு தான் விழுது. வட்டியினுடைய விஷயத்துல ஆரம்ப அடியே மறுமைக்கு தான், வேற எதுவுமே எல்லாம் பேசலை. வட்டியை சாப்பிட்றவங்க மறுமையில் பிடிக்கப்படுவார்கள் என்ற விஷயத்தை முதல்ல ஆரம்பிச்சார். அதுக்கு பிறகு ஹலாலானது வியாபாரம், ஹராமானது வட்டி என்றது தெளிவாக சொல்லிட்டான். இப்போ அதனாலதான் அல்லாஹ் ஹராம் ஆக்கியிருக்கான் எதை? வட்டியை. சரி, அல்லாவிடமிருந்து வரக்கூடிய இந்த உபதேசங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அடக்கி ஒடுக்கி அதை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள் என்ற விஷயத்தை சொல்லிட்டு, இல்லைன்னு சொன்னால் அது நரகத்தில் கொண்டு சேர்த்துரும். அதே மாதிரி இந்த உலகத்தில் அதை கொண்டு பிரயோஜனம் இருக்கா அப்படின்னா, இந்த உலகத்துலேயும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? வட்டியை கண்டிப்பாக அழிச்சிருவான். சதக்கா ஜக்காத்தை தான் அல்லாஹ் பத்திரமாக வைத்து வளர்க்கக்கூடியவனாக இருக்கிறான். அதே போல் ஈமான் கொண்ட விசுவாசிகளே, வட்டியில் உள்ள விஷயங்களை விட்டுருங்கன்னு சொல்லி சொல்கிறான் தெளிவாக. அடுத்த எச்சரிக்கை தான் பயங்கரமான எச்சரிக்கை. அவ்வாறு நீங்கள் செய்யலைன்னு சொன்னால் அல்லாஹ் ரசூலோட போர் செய்ய தயாராகி விடுங்கள் என்று கடுமையானதொரு எச்சரிக்கை அல்லாஹ் தஆலா விடுக்கிறான். போர் முரசு கொட்டுகிறது, நிற்க முடியுமா அல்லாஹ்க்கு முன்னாடி? தாங்க முடியுமா யாராவது? அதே நேரத்தில் யாராவது கடன் வாங்கியவங்க அதை தவணைப்படி தீர்க்க முடியாமல் போயிடுச்சு, அதாவது கடன் வாங்கியிருக்காரு, சிரமத்தினால அவரால் அதை தீர்க்க முடியலை, அது என்ன செய்ய முடியல, முடிக்க முடியலன்னு சொல்லி சொன்னால் அவருக்கு என்ன செய்யறது? கொஞ்சம் இலகுபடுத்தி கொடுக்கறது. அதே மாதிரி கடைசியாக சொல்லிட்டு ஆரம்பத்தில் அது மறுமையில் எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற முதல் வார்த்தையை சொல்லிட்டு இதே தொடரினுடைய கீழே கடைசியாக சொல்கிறான், மறுமை அஞ்சு கொள்ளுங்கள், அங்கே அல்லாட தான் நீங்கள் போக வேண்டியிருக்குது, அங்கே உங்களுடைய அனைத்து செயல்பாடுகள் சம்பாத்தியத்திற்கும் அங்கே உங்களுக்கு பதில் கொடுக்கப்படும், எந்த அநீதியும் இழைக்கப்படாது என்ற விஷயத்த தெளிவாக சொல்லிட்டான். இதுதான் இந்த ஆயத்தில் சொல்றதான் சொல்கிறாங்க. அல்லதி ஹுவ ஷுஹுன், அது கஞ்சத்தனமும் கருமித்தனமும் கதாரத்தும் அசுத்தமும் தனிசுன் அழுக்கும் நிறைந்தது. பைனம சதக்கத்து, எவ்வாறு சதக்கா என்பது அத்தாவுன் கொடைத்தன்மையும் சமாஹத்துன் தாராள மனப்பான்மையும் ஒத்தஹாரத்துன் பரிசுத்தமும் நிறைந்ததாக இருக்கிறது. வக்கது ஜா இர்துஹு முபாஷரத்தன் பாத இர்தி தாலிக அர்தி தாலிக்கல் வஜியில் தய்யிபி மினல் இன்ஃபாக்கி ஃபி சபீலில்லா. வக்கது ஜா அர்துஹு, அதனுடைய நோக்கத்தை பற்றி அல்லாஹ் கொண்டு வருகிறான். நோக்கம் வருகிறது முபாஷரத்தன் தெளிவாக விளக்கமாக.
தெளிவாக வருகிறது. பாத அரளி தாலிக்கல் வஜ்ஹி தய்யிபி மினல் இன்ஃபாக்கி ஃபீ சபீலில்லா. இப்போ அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யக்கூடிய இந்த அழகான நலவான அந்த பாதையினுடைய அந்த விஷயத்தை எடுத்துக்காட்டிய அடுத்ததாக, எடுத்துக்காட்டியதுக்கு அடுத்து மாஷரத்தான் திடீரென உடனடியாக சொல்லலாம். உடனடியாக அந்த விஷயத்தை எல்லாம் எடுத்து காமிக்கிறான். எதை? இன்ஃபாக்கை பற்றி, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிறதை பற்றி எடுத்து சொல்லி கொண்டிருந்த அல்லாஹு தாலா அடுத்து தொடர்ந்து எதை பற்றி பேசுகிறான் என்றால், ஒரு மனிதன், அதாவது அடுத்ததாக அதை தொடர்ந்து வட்டியை பற்றி பேசுகிறான். அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த வட்டியுடைய விஷயத்தை, அதனுடைய கேடுடைய விஷயத்தில், அதனுடைய அழுக்கு சம்பந்த விஷயத்தில் எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சிட்டான். ஏன் அப்படின்னு சொன்னால், யுதுஹிரல் ஃபாரூக பிஜலாஇன் பைனல் கஸ்பி தய்யிபி வல் கஸ்பில் ஹபீஸ். லியுதுஹிரல் ஃபாரிக பிரிக்கக்கூடியதை, அதாவது பிரித்து காட்டுவதை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி, பி ஜலாஇன் தெளிவான முறையில், ஜலானா எந்தவித களங்கம் இல்லாமல் தெளிவான முறையில் எடுத்து காண்பிப்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா கொண்டு வரான், வெளிப்படுத்துகிறான். பைனல் கஸ்பி தையிப் நல்ல சம்பாத்தியம், அழகான சம்பாத்தியம், பியூர் சம்பாத்தியம்னா எது? அதே மாதிரி பல் கஸ்பி தை ஹபீசி கெட்ட சம்பாத்தியம், கேடுகெட்டு சம்பாத்தியம் எது என்பதை ரெண்டுக்கும் மத்தியில் ஒரு பிரிவினையை தெளிவுபடுத்துவதற்காக அல்லாஹு தாலா இந்த ஃபாரிக்கை கொண்டு வருகிறான். ஓ கமா கீழ சொல்லப்படுவதை போன்று பிதித்திஹா தமையசுல் அஷ்யா, ஒரு பொருளினுடைய எதிர்பொருளை கொண்டே மற்ற பொருட்கள் அறியப்படும். ஒரு பொருளை பற்றி தெரியணும்னு சொன்னால் அந்த எதிர்பொருள் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டா இந்த பொருளுடைய நிலை நமக்கு தெரியும். அப்போ இந்த இடத்துல அதுதான் சொல்கிறான், ஒரு பொருளை பற்றி தெரியும்னு சொன்னால் அதனுடைய எதிர்பொருள் சொல்லிட்டா போதும். அப்போ அந்த மாதிரி தான் என்னது நல்ல இதை பற்றி சொல்லிட்டு இருந்தான், அப்புறம் அது எதனா வட்டியை பற்றி பேசுகிறான். ஒவ்வொரு பொருளுடைய நிலையும் அதனுடைய எதிர்பொருளை வச்சு தெரிஞ்சு கொள்ளலாம் என்பது தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹுத்தாலா ஆரம்பத்தில் செலவினங்களை பற்றி பேசிட்டு தெளிவான செலவு, பாதுகாப்பான செலவு, நல்ல செலவு, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு செலவு செய்யுங்கள் என்று சொன்னதுக்கு பிறகு அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய வட்டியை பற்றி பேசுகிறான், கெட்ட சம்பாத்தியத்தை பற்றி தெளிவாக விளக்கினான். அது எவ்வளோ பெரிய அருவருக்கத்தக்கது என்பதை வார்த்தையின் மூலம் தெளிவாக கிதாபுடைய ஆசிரியரும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்போ அது வந்து ஒரு கருமித்தனம், அது ஒரு அசிங்கம், அது ஒரு அழுக்கு என்பதாக சொல்லிவிட்டு அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய சதக்கா கொடைத்தன்மை நிறைந்தது, தயாள மனப்பான்மை, தாராள குணம் நிறைந்தது, ஒரு சுத்தமானது என்று சொல்லிட்டான். இப்போ இந்த ரெண்டுக்கும் இதில் ஒரு தொடர்புன்னு பார்த்தா ஏன் அல்லாஹ் கொண்டு வர்றான்? இன்ஃபாக்கை பற்றி அவனுடைய பாதையில் செலவு செய்கிறத பற்றி சொன்ன அல்லாஹ் திடீர்னு இப்படி ஒரு கெட்ட சம்பாத்தியத்தை பற்றி சொல்கிறான். ஏன்னு சொல்லி சொன்னால், அதான் நல்ல சம்பாத்தியத்துக்கு கெட்ட சம்பாத்தியத்தில் ஒரு பிரிவை ஏற்படுத்தி உங்களுக்கு காமிக்கணும். அதை அடிப்படையில் நீங்கள் நல்ல சம்பாத்தியத்தை சம்பாதிக்கணும், கெட்ட சம்பாத்தியத்தை விட்டுவிட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு பிரிவை கொண்டு வந்து காண்பிக்கிறான். கமாக்கில் சொல்லப்படுவதை போன்று இத்திஹாத் தமீசுல் அஷ்யா. அப்போ ஒவ்வொரு விஷயங்களும் அதனுடைய எதிரை கொண்டு எதிர்மறையை கொண்டே இது அறியப்படுகிறது, புரியப்படுகிறது, பிரித்தறியப்படுகிறது என்பதாக ஒரு கவுல், ஒரு பழமொழி போன்ற ஒரு சொல்லையும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல ரெண்டுக்கு மத்தியில் ஆயத்தின் தொடர்பு என்பது தெளிவாக இருக்கிறது. அல்லாஹு தாலா இதன் மூலம் நமக்கு வட்டியை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் நல்ல அமல்களுக்கு நல்ல அமலின் பக்கம் முன்னேறக்கூடிய நல்ல சம்பாத்தியத்தை தேடி ஹலாலான சம்பாத்தியத்தை சம்பாதிக்கக்கூடிய, அதை சம்பாதித்து நாமும் உண்டு நம்முடைய குடும்பத்தாருக்கும் பிறருக்கும் கொடுக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை தந்துடுவானாக. ஹராமை விட்டு நம்மை அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதில்தான் முழுமையான வெற்றி இருக்கிறது. இம்மை மறுமையுடைய துவா கபூலியத்திருக்கிறது. அல்லாஹ்வுடன் நெருங்கக்கூடிய ஒரு வழி, குருபு ஏற்படக்கூடிய ஒரு வழி இருக்கிறது, ஒரு பாதை இருக்கிறது. எனவே நாம் அந்த அடிப்படையிலே அல்லாஹு தஆலாவுடைய கட்டளைக்கேற்ப ஹலாலானதை சம்பாதித்து ஹலாலானதை செலவு செய்து அல்லாஹ்வின் திருப்தியும் பொருத்தத்தையும் பெற்று அருள்வோமாக, பெறுவோமாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.